ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 49. ந ஏ தே குணா ந குணினோ மகத் ஆதயோ ஏ சர்வே மனக பிரப்ருத்தய சகதேவ மர்த்யா ஆதி அந்தவந்த உருகாய விதந்தி ஹி த்வாம் ஏவம் விம்ருஷ்ய ச சூதியோ விரமந்தி சப்தாத். Word by word meaning. ந இரண்டுமல்ல, ஏதே இவையெல்லாம், குணா மூன்று ஜட இயற்கை குணங்களாகிய, ந இல்லை, குணின முக்குணங்களின் அதி தெய்வங்கள், ரஜோகுணமூர்த்தி பிரம்மதேவர், தமோகுணமூர்த்தி சிவபெருமான், மகத் ஆதய பஞ்சபூதங்கள், புலன்கள் மற்றும் புலன் பொருட்கள், ஏ எவை, சர்வே எல்லாம், மன மனம், பிரப்ருதய முதலானவை, சகதேவ மர்த்தியா தேவர்களும் மனிதர்களும், ஆதி அந்தவந்த ஆரம்பமும் முடிவும் உள்ளவைகளான, உருகாய சாதுக்களால் துதிக்கப்படுபவரான பகவானே, விதந்தி புரிந்து கொள்கின்றனர், ஹி உண்மையில், துவாம் நீங்கள், ஏவம் இவ்வாறு, விம்ருஷ்ய எண்ணிக்கொண்டு, சூதிய விவேகமுள்ள அனைவரும், விரமந்தி நிறுத்திவிடுகின்றனர், சப்தாத் வேதங்களை படிப்பதை அல்லது புரிந்து கொள்வதை. டிரான்ஸ்லேஷன். மூன்று ஜட இயற்கை குணங்களாலோ சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த மூன்று குணங்களையும் ஆளும் தெய்வங்களாலோ பஞ்சபூதங்களாலோ மனதாலோ தேவர்களாலோ அல்லது மனிதர்களாலோ உங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் இவை அனைத்தும் பிறப்பிற்கும் அழிவிற்கும் உட்பட்டவை. இதை கருத்தில் கொண்டுதான் ஆன்மீக வாழ்வில் முன்னேறியவர்கள் பக்தி தொண்டை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இத்தகைய விவேகிகள் வேதங்களை கற்பதில் அவ்வளவாக கருத்தை செலுத்துவது இல்லை. மாறாக அவர்கள் நேரடியாக பக்தி தொண்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பல இடங்களில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல பக்தையா மாம் அபிஜானாதி, பக்தி தொண்டினால் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிய முடியும். அறிவாளிகளான பக்தர்கள் பதம் 46இல் குறிப்பிடப்பட்டுள்ள வழிமுறைகளை அவ்வளவாக பொருட்படுத்துவது இல்லை. பக்தி தொண்டின் மூலமாக பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொண்ட பிறகு இத்தகைய பக்தர்கள் வேதங்களை கற்பதில் நாட்டம் கொள்வதில்லை. உண்மையில் இது வேதங்களிலும் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிம் அர்த்தா வயம் அத்யேஷ்யாமஹே கிம் அர்த்தா வயம் வக்ஷ்யாமஹே. இத்தகைய வேத இலக்கியங்களை கற்பதால் என்ன பயன்? வெவ்வேறு வழிகளில் அவற்றை விளக்குவதால் தான் என்ன பயன்? வயம் வக்ஷ்யாமகே, இனிமேலும் வேத இலக்கியங்களை ஒருவன் கற்க வேண்டிய அவசியமில்லை. தத்துவார்த்தமான கற்பனைகளால் அவற்றை விவரிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் 2ஆம் அத்தியாயம் 52வது பதத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. யதா தே மோககலிலம் புத்திர்வியதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச. பக்தி தொண்டை செய்வதால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் போது ஒருவன் வேத இலக்கியங்களை கற்பதை நிறுத்திக் கொள்கிறான். ஆராதிதோ யதி ஹரிஷ் தபசா ததக கிம். ஒருவனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொண்டு அவரது பக்தி தொண்டில் ஈடுபட முடியுமானால் கடும் தவம் விரதம் போன்றவைகளுக்கு இனி அவசியமில்லை. ஆனால் கடுமையான தவ விரதங்களை செய்த பிறகும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவன் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அத்தகைய தவ விரதங்களால் பயன் எதுவுமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 49 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.